என் பெயர் கவிஞர் பாரி கபிலன். இங்கு இருக்கும் தோழர்கள், கவிஞர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். படைப்பிற்கு நன்றி. நேரடியாக கவிதைக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் தகவலாக ஒரு சில சொல்ல விரும்புகிறேன். நான் ஐயா அவர்களை வந்து தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளராக தான் நான் பார்த்துருக்கேன். அதன் பிறகு அவருடைய புத்தகத்தை நான் படிப்பும் அவருடைய புத்தகத்தை படிப்பதன் மூலமாக நான் அவரை வந்து நிறைய உணர்ந்திருக்கிறேன். ஓவியர் புகழேந்தி வந்து அவர் புத்தகத்தை வாங்கி படிங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறாரு. நான் புத்தகம் வாங்கும்பொழுது வாங்குகிற தேதியை வந்து குறிப்பிட்டுருவேன். தொண்ணூத்தெட்டுலேருந்து நான் புத்தகம் வாங்கியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சில புத்தகங்கள் என்கிட்ட இல்லை. நான் அப்போ வந்து படிச்சுட்டு அந்த புத்தகத்தை அந்த நேரத்தில் ஒரு திருமணத்துக்கு போகும்போது மணமக்கள் கொடுத்துருவேன். அப்படின்னு நிறைய புத்தகங்கள் வந்து போயிடுச்சு. சில புத்தகங்கள் மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இன்குலாப் தோழர் இன்குலாப் தலைமையில் ஒரே ஒரு கவியரங்கத்தில் அவர் தலைமையில் கவிதை படிக்க முடிஞ்சது. அந்த கொடுப்பினை ஐயா தலைமையிலையும் எனக்கு ஒரே ஒரு கவிதை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அது பீச்சில் வந்து புத்தக அரங்கத்தில் ஒரு முறை ராத்தே முத்து தோழர் அங்கே இருந்தார். கவிஞர் என்னை கூப்பிட்டு நீங்கள் ஒரு கவிதை படிங்கன்னாரு. அப்போ வந்து ஐயா தலைமை. அப்போ இட்லிக்கார ஆயின்னு ஒரு நான் கவிதை படித்தேன். ரொம்ப தட்டி கொடுத்தார். ரொம்ப நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது, எழுதுங்க அப்படின்னாரு. இன்னமும் அந்த விரல் எனக்கு வந்து ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அதை வச்சு தான் அவருடைய தொண்ணூற்றி ரெண்டாவது இது வயது பிறந்தநாளுக்கு வந்து அதை வச்சு தான் நான் ஐயாவை பற்றி ஒரு கவிதை எழுதி படித்தேன். அதே கவிதையை இங்கே வாசிக்கக்கூடாது என்பதற்காக நான் வேறொரு கவிதையை இன்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அனைவருக்கும் வணக்கம். படைப்பிற்கு மறுபடியும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதாய கவிதை எழுதாத கவிஞன், ஆதாய கவிதை எழுதாத கவிஞன், மனிதம் பேசும் ஆகாய கவிதை ERODETHAMIZHANBAN. கவிதை எழுத கவிதை எழுத தாள்கள் தேவையில்லை என கவிதை ஒன்று சொன்னதாக சொல்லிவிட்டு இதயத்தில் எழுதி இதயத்தால் பேசியவர் கவிஞர் ERODETHAMIZHANBAN. உன் கைக்குட்டையில் உன் கைக்குட்டையில் ஒரு நூலை போல் தொங்கிய வாசகன் நான். உனக்கு உனக்கு கழுத்து நூலை பிடிக்காது, எழுத்து நூலை பிடிக்கும் என்று அனைவரும் அறிவோம்.
அதனால்தான் அதனால்தான் உன் கைக்குட்டையில் ஒரு நூலைப் போல தொங்குகின்ற வாசகனாக இருப்பதில் பெருமை கொள்கின்றேன். உனக்கு கழுத்து நூலை பிடிக்காது, எழுத்து நூலை பிடிக்கும் என்று அனைவரும் அறிவோம். ஓடை நீரில் ஓடை நீரில் ஏறி வரும் மீன்களைப் போல், ஓடை நீரில் ஏறி வரும் மீன்களைப் போல் உன்னை நோக்கி உன்னை நோக்கி ஏறி வர தெரியாமல் தொலைவிலேயே நின்றேன், தொலைவிலேயே நின்று கைத்தட்டி கொண்டவன் நான். வாசகன் என்பவன் வாசகன் என்பவன் இதயத்தால் தாள்களை தழுவிக்கொள்பவன். கவிதைக்கு மரணமில்லை, கவிதைக்கு மரணமில்லை. எனவே இது அஞ்சலி கவிதை இல்லை. நன்றி தோழர்களே.